ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to P G K vlogs and reads. இன்றைக்கி டே டூ ஓட திருவிழா vlog தான் பார்க்க போகிறோம். டே டூ அன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு காலையில் குளத்துமேட்டு பக்கம் இருக்க கோயிலில் பூஜை பண்ணி சாமி வர வைப்பாங்க. சாமி வந்தவங்க வந்து அம்மன் சிரசை தூக்கிக்கிட்டு ஊர்வலமாக ஊருக்குள்ளே வருவாங்க. அம்மன் ஊர்வலம் வரும்போது தெருவெல்லாமே பயங்கர கொண்டாட்டமாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் தெருவும் செம்ம கொண்டாட்டமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் பயங்கரமாக ட்ரம் செட்டுக்கு ஆடிக்கிட்டே இருந்துச்சுங்க. நைட் என்ஜாய் பண்ணாத மாதிரி காலையிலையும் பயங்கர என்ஜாய்மெண்ட். எல்லோரும் என்ஜாய் பண்ணும்போது நம்ம காலுங்க சும்மா இருக்குமா? நாங்களும் இறங்கி இறங்கி ஒரு ஃபேமிலி டான்ஸை போட்டோம். ஸ்டெப்பை பற்றியெல்லாம் எதுவும் யோசிக்கல, யாரை பற்றியும் எதுவும் யோசிக்கல. அந்த டைம் அந்த நேரத்தை என்ஜாய்மெண்ட் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். தெருவெல்லாம் ஊர்வலம் போயிட்டு சிரசை ஏற்றுவாங்க. அம்மன் சிரசை வந்து அதனுடைய சிலையோடு சேர்த்து ஏற்றுவாங்க. அதை ஏற்றுறத பார்க்குறதும் இறக்குறத பார்க்குறதும் பயங்கர கூஸ்பம் மூமெண்ட்ஸாக இருக்கும். ஏற்றும் போது பயங்கர உக்கிரமாக இருப்பாங்க. சாமி வந்தவங்க கிட்ட இருக்கிற அந்த சிலை வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கும். ஒரு வழியாக அம்மன் சிரசை சிலையோடு ஏற்றியாச்சு. எல்லாருக்கும் பயங்கர ஹாப்பி. கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி அம்மா வீட்டுக்கு அழைக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தானே அம்மா அம்மா வீட்டில் இருக்க போகிறாங்க. அதனால் எல்லாருக்குமே ஒரு பயங்கர சந்தோஷம். அதுக்கடுத்து நம்ம வீட்டில் நமக்கு வேலை வந்துடும். Because நம்ம வீட்டிலேருந்து தான் தாய் வீட்டு சீர் போகும். தாய் வீட்டு சீர் நம்ம வீட்டிலேருந்து தான் ஃபஸ்ட்டு வர்றதுனால பம்பக்காரங்க வந்து அங்கே சிரசை ஏற்றின உடனே நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. சிரசை ஏற்று நம்ம வீட்டில் ஒரு பூஜையை போட்டுட்டு தாய் வீட்டு சீரான புடவை, தாலி, மாலை இது எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து தான் போகும். பூஜை போடும்போது வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு வந்து சாமி வரும். சாமி வந்துட்டு அவங்களுக்கு இந்த பூஜை சம்மதமா அப்படின்லாம் கேட்பாங்க. சம்மதம் சொன்ன உடனே கற்பூரம் ஏற்றி பூஜை பண்ணுவோம். பூஜை முடிஞ்சதும் எங்கள் வீட்டு பெரியவங்களோட கையாலேயே தாலி, புடவை, மாலை, பொங்க கூடை எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. எடுத்துட்டு தாய் வீட்டு சீர் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிடுவோம். வரிசை வைக்கிறவங்க எல்லாரையும் ஒன்றா கூப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பிடுவோம். ஊர்வலமாக கோயிலை சுற்றிட்டு தான் போகணும்.
ஃபைனலி கோயில்கிட்ட வந்தாச்சு. கோயில் எப்பவுமே ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே போவோம். கொண்டு வந்த சீரையும் அதே மாதிரி கோயிலை சுற்றிக்கிட்டு வந்து உள்ளே கொண்டு போய் சேர்க்கணும். சீர் கொண்டு வந்துட்டு பொங்கல் வச்சதுக்கப்புறமா அம்மனுடைய கண் திறப்பாங்க. கண் திறந்துட்டு முதல் பூஜை. அதன் பிறகு அம்மனுக்கு வந்து தாலி கட்டுற நிகழ்வு நடக்கும். தாலி கட்டி முடித்த உடனே அம்மன் ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் தாய் வீட்டில் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக மக்கள் எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் அருள் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே நாங்களும் கோயிலுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் அம்மன் கூட இருந்துட்டு ஃபேமிலியாக கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். குழந்தைங்களோடையும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு அதன் பிறகு வந்து சிரசு இறக்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பித்தாச்சு. பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமி வரும். சாமி வந்துட்டு உத்தரவு கொடுத்ததுக்கப்புறமா சிரசை இறக்குவாங்க. சிரசை இறக்கும் போது பார்க்குறதுக்கும் பயங்கரமான கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸாக இருக்கும். நான் பிடிக்கிறேன் நீ பிடிக்கிறேன்னு முட்டி மோதி ஒரு வழியாக சிரசு வெளியில் போயிருச்சு. அவ்வளோதான், அம்மா ஹாப்பியாக அம்மா வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் ஹாப்பியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதோட திருவிழா vlog முடியுது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.